அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து கழனி புளிச்சாறு வைக்கிறது எப்படின்னு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அரிசி பிடிச்ச தண்ணி எடுத்து அதில் ஒரு சொலை புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, உளுந்து. நாங்கள் கடுகு மட்டும் வச்சுருப்போம், அதனால் உளுந்து சேர்த்துக்கிட்டு பெருங்காயம், மஞ்சத்தூள், இவ்வளவு தாங்க. இதுக்கு சட்டி காஞ்சிருச்சுங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த கழனி புளிச்சாருக்கு இங்கே இருங்க, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். கடுகு சேர்ப்போம். கடுகு சேர்த்துக்கிறோம். தனியாக நான் உளுந்தம்பருப்பு போடுறேன். இது பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம். நம்ம காரத்துக்கு தக்கன நிறையா கூட இதில் போடலாம். போட்டு இதில் சாப்பாட்டோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெந்துடுறதுனால வரமிளகா போட்டுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் முழுசாக சின்னதாக இருக்கவும் சேர்த்துக்கிறேன். அப்படியே கருவேப்பிலை உருவியும் சேர்க்குறேன், குச்சியோடையும் சேர்க்குறேன். ஒருக்க சட்டி வச்சுருக்கேன். துவரம் பருப்பு சட்னி அரைக்க போகிறேன். இதுக்கு அது நல்லா நல்லாயிருக்கும். கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்னா கருகாமல் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி வறுத்தா ஒன்றை போல் வறுபடும், கருகாது. தேங்காய், ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறோம். போடணும்ல, சும்மா இதில் சூட்டில் போட்டு கிண்ணே பருப்பு வறுத்துருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறட்டும். கழனி புளிச்சாத்தை பார்ப்போம். தூள் சேர்த்துக்கிறோம். ரொம்ப வெங்காயம்லாம் வதங்கணும்னு இல்லை, போதும். வதங்கின வரைக்கும் வச்ச கழனியில் ஊற வச்சு கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறோம். நம்ம புளிப்புக்கு தக்கன சேர்த்துக்கிறோம். வறுத்து கழுவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். அப்படி கொதிக்கும் போதே நல்லா வாடை வரும். கொஞ்சோண்டு இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். சும்மா கொஞ்சோண்டு பெருங்காயம் கொதிக்கட்டும். இந்த புளிச்சாருக்கு பருப்பு துவையல் பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு இந்த மாதிரி பருப்பு வறுத்து வச்சு தேங்காய் வச்சு அரைச்சா சூப்பராக நல்லாயிருக்கும். வெள்ளை சோத்துக்கு சுட சுட மழை பெய்யும் போதும் காய்ச்ச வாய்க்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கழனி புளிச்சாறு வச்சுட்டா இதுக்கு மெயின் வந்து கழனி தான். கழனி வச்சு நான் போட்டதெல்லாம் பண்ணு. அதுக்கு காம்பினேஷனாக இது துவரம் பருப்பு சட்னி தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோம். இது சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு வடிச்சிருக்கோம். ஒயிட் ரைஸில் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் செஞ்சது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.